ஓம் செல்வ கணபதி பகவே சரணம். கும்பராசி நேயர்களுக்கு இந்த பதிவு. இந்த வார கிரகநிலைகள் இன்று, அதாவது குரோதி ஆண்டு அஷ்டமி இன்று, இந்த மாதத்தின் வை வைகாசி மாதத்தின் கடைசி நாள், கடைசி நாள் கும்பராசிக்கு கிரகநிலைகள். அதாவது இரண்டாம் வீட்டில் ராகு, தனஸ்தானத்தில் ராகு, செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று உள்ளார் மூன்றாம் இடத்தில் தைரியஸ்தானத்தில், நான்காம் இடத்தில் குரு சூரியன், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் புதனும் சுக்கிரனும், புதன் சுக்கிரன் இடம் பெயர்ச்சி ஆகியுள்ளது. கும்பராசிக்கு சில ரிலாக்ஸ், சில நன்மைகள், சில தளர்வுகள். ரொம்ப அதிகமான டென்ஷன் இருந்ததுன்னா, அதாவது கும்பராசிக்கு அட்டமாதிபதியே புதன் புதன் பகவான் தான். இருந்தாலும் அவரே பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி ஆட்சி உச்சம் பெறுவது மாணவர்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும், நிறைய நன்மைகள் ஏற்படும், நிறைய நன்மைகள் ஏற்படும் மாணவர்களுக்கு. தடைகள் எதுவும் இருக்காது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உருவாக உருவாகக்கூடிய நிலை இந்த புதனும் சுக்கிரனும் கொடுப்பார்கள். சுக்கிரன் செல்வத்திற்கு உண்டான கிரகம், கணவன் மனைவிக்கு உண்டான கிரகம். அடுத்து பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் எட்டாம் இடத்தில் இன்று கும்பராசிக்கு சந்திராஷ்டமம். ஏற்கனவே எட்டில் பாம்பு, கேது என்ற பாம்போடு சந்திரனும் இணைந்து உள்ளார்கள். வாக்கு விவாதங்களை தவிர்ப்பது இந்த இரண்டரை நாள் ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப யாருக்கிட்டேயும் வந்து, அதாவது வீட்டு குடும்பத்திலேயே சரி, அப்பா அம்மா கிட்ட இருந்தாலும் சரி, அல்லது மனைவி கணவன் இருவர் பந்தத்தில் இருந்தாலும் சரி, அல்லது உறவுகளிடம் ஏதாவது பேசுவதாக இருந்தாலும் ரொம்ப பவ்யமாக, திவ்யமாக, ரொம்ப பொறுமையாக, சாந்தமாக பேசுவது நல்லது. சில சிக்கல்களை, சில கெடுதல்களை நாம் தவிர்க்கலாம். சந்திராஷ்டமம் இந்த நேரத்தில் விநாயக பெருமானின் வழிபாடு மிக மிக அவசியம். விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை வைத்து கற்பூர தீபம் காட்டி ஒரு சூர தேங்காய் உடைச்சிட்டு ஏதாவது ஒரு லட்டு, வெல்லம் கருப்பு எள் கலந்த லட்டு வைத்து அர்ச்சனை செய்வதன் மூலமாக சந்திராஷ்டமத்தை பாதிப்பு வராமல் நன்மை நடக்கும்படி நாம் உருவாக்கி கொள்ளலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அஷ்ட என்ன நட்சத்திரம்? அவிட்ட நட்சத்திரம், செவ்வாய் திசையில் பிறந்திருப்பார்கள். அடுத்து திரு சதயம் நட்சத்திர சதயமா இல்லை
அவிட்டம் சதயம் பூரட்டாதிங்க.
அவிட்டம் சதயம் புரட்டாதி, மன்னிக்கவும், அவிட்டம் சதயம் புரட்டாதி. அவிட்டம் செவ்வாயின் ஆதிக்கம் நிறைந்தவர்கள் கும்பராசினியர்கள். சனி பகவான் வீட்டில்தான் செவ்வாய் உச்சம், ஆனால் உங்கள் வீட்டில் அவர் உச்சமில்லை. கொஞ்சம் கோபங்களை குறைத்து கொள்வது நல்லது கும்பராசினியர்கள். நீங்கள் அங்காரக பகவானையும் சனீஸ்வர பகவானையும், நட்சத்திரத்துக்கு அதிபதி அங்காரக பகவான் செவ்வாய் பகவான், ராசிக்கு அதிபதி சனீஸ்வர பகவான், இருவரையும் ஒரே நேரத்தில் வழிபடுவது நன்மை உண்டாகும். முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக நிலம் வீடு பிரச்சனைகள் இருந்தால் விலகும், சகோதர சகோதரிகள் பிரச்சனைகள் இருந்தால் விலகும். அவட் அதற்கு அதன் பிறகு சதய நட்சத்திரக்காரர்கள் ராகுவின் ஆதிக்கம் முழுமையாக பெற்றவர்கள். சனியின் அதாவது சதய நட்சத்திரத்தின் அதிபதி ராகு, துர்க்கையம்மனை வழிபடுவதன் மூலமாக தோல்விகளை வெற்றிகளாக மாற்ற முடியும். ராகு காலங்களில் வரக்கூடிய அந்த தருணத்தில் ராகுவையும் துர்க்கையையும் துர்க்கையம்மனையும் வழிபடுவது நல்லது. நீங்கள் வந்து பெருமாளை வழிபடுவதும் வெற்றிகளை உண்டாகும். அதாவது பாம்பு மேல் படுத்து கொண்டிருக்கக்கூடிய பகவான் ராகு கேது என்றாலே பாம்பு தான். அப்போ பெருமாள் படுத்துன்னு இருப்பார் சைன கோலத்தில், ஸ்ரீரங்கநாதர். அந்த பெருமாளை வழிபடுவது தோஷங்கள் விலகும். அடுத்து பூரட்டாதி குருவின் ஆதிக்கம் பெற்றவர்கள். நீங்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானையும் வழிபடுவதன் மூலமாக எனர்ஜி, நல்ல எனர்ஜிகளை, கெட்ட சக்திகள் உடம்பிலிருந்து வெளியேற நல்ல இந்த தெய்வ சக்தியை உடம்பில் இறக்கி கொண்டு பிரச்சனைகள் இல்லாமல் வாழலாம். இது இந்த வார கிரக நிலைகள். கும்பராசிக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஏழரை சனியில் ஜென்ம சனி, மிக மிக கவனம். எதிர்ப்புகள் எங்கெங்கெருந்தோ கிளம்பும். யார் யாரெல்லாம் உங்களுக்கு எதிரியாவாங்கன்றது தெரியாது. அதனால் நிதானம், பொறுமை, அன்பு, சாந்தம் இவையெல்லாம் உங்களுக்கு ரொம்ப அதாவது பிரச்சனைகளை வராமல் நிம்மதியோடு வாழச் செய்யும். வணக்கம் அண்ணா.
வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம. இது கும்பராசிக்கான பதிவு. இந்த கும்பராசியில கும்பராசி கும்பலக்னம் என்பது அஷ்டமாதிபதி என்று அழைக்கக்கூடிய புதன், இவர் ஒரு சுபருங்க. இப்படி இருக்கும்போது எட்டாம் அதிபதியாக வராரு. ஐந்து எட்டு என்ற கணக்கு வழியே வருதுங்க. இப்போ ஐந்து வழியாக இருந்து ஒரு தசை நடத்தினா இந்த ராசிக்கு நல்லா எப்படி இருக்கும்? அடுத்து அதே புதன் வந்து எட்டாம் இடமான கன்னியிலிருந்து இவர்களுக்கு ஒரு அஷ்டமாதிபதி தசை என்று நடத்தினா இந்த ராசி நேயர்களுக்கு எத்தகைய பலன்கள்லாம் செய்யுங்க?
இப்போ முதல்ல வந்து இவங்களுக்கு வந்து சனி தசை தான் வரும். ஏன்னா பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு குரு தசை நடக்கும், அதன் பிறகு சனி தசை, அதன் பிறகுதான் புதன் தசை.
புதன் தசை.
அப்போது சனி தசை வந்து உங்களுக்கு அவரே விரையாதிபதி, பன்னிரெண்டு கூடியவர், ராசிக்கு அதிபதி அவரே தான். சனி தசை பார்த்தீங்கன்னா பொதுவாக நிறைய பேருக்கு ஒரு கற்பனை கண்ணு நினைப்பாங்க. அதாவது வந்து கும்பராசிக்காரர்களும் மகர ராசி நேயர்களும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் எங்களை ஒன்றும் செய்ய மாட்டாருன்ட்டு. சனி பகவான் வந்து நீதிமான், தர்மராஜா, அதாவது கடமை தவறாத கடவுள் அவர். அதனால் தப்பு யார் செஞ்சாலும் தப்பை தட்டி கேட்டு தண்டனை கொடுத்து திருத்தி திருந்தி வாழ வழி செய்வார் சனீஸ்வர பகவான். அதனால் சனி தசை வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு கர்ம கர்மா உங்கள் ஜாதகத்தில் அதிகமாக இருந்தால் அந்த கர்ம பலன்களை அனுபவிக்க வேண்டிய நிலை வரும். கர்மா நீங்கள் வந்து புண்ணிய கர்மாக்கள் செய்திருந்தால் அஷ்டம சனியாக இருந்தாலும் ஏழரை சனியாக இருந்தாலும் ஜென்ம சனியாக எதுவாக இருந்தாலும் எந்த விரையாதிபதி தசையாக இருந்தாலும் உங்களுக்கு நன்மையே செய்யும். அதனால் வந்து புதன் தசை வந்து உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை, பாதி தசை நல்ல நல்லது வேலை செய்யும், மீதி தசை உடல் ஆரோக்கிய சிக்கல்களை உருவாக்கும். அதில் ஆரோக்கிய சிக்கல்கள் வராமல் இருக்க நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுவதன் மூலமாகவும் அந்த புதன் தசைக்கு அதிபதியான புதன் பகவானை வழிபடுவதன் மூலமாகவும் இந்த தசையை நன்மையாக மாற்றிக்கொள்ளலாம். இந்த நேரம் ஜென்ம சனி உங்களுடைய அதாவது தன்மானத்தை தன்மான குறைவுகள் ஏற்படும்படி உங்களை சுற்றி சூழல்கள் உருவாக்கும் சனி கிரகம், மற்ற கிரகங்கள் எல்லாமே. ஜென்மசனி ராமர் ராம் ஜென்மசனி ராவணேஸ்வரன் மாண்ட நேரம். அதனால் வந்து ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. உங்களை அடக்க நினைப்பாங்க. நீங்கள் பணி செய்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல உங்களை அடக்கி மட்டம் தட்ட நினைப்பாங்க. நீங்கள் அதுக்கு கும்பராசிக்கு அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அங்கே தான் பிரச்சனை உருவாகும். சில இடங்களில் பணிய வேண்டாம்.
அதாவது மனதால் தணிந்து ஒதுங்கிக் கொள்வது வெற்றியை கொடுக்கும். ஒதுங்குவதே வந்து அது ஒரு பணிவுக்கு உண்டான சூழல் தான் அது. உங்களை இந்த நேரம் வீட்டில் கணவன் மனைவியாக இருந்தாலும் உங்களை வந்து மட்டம் தட்ட நினைப்பாங்க. இல்லை நீங்கள் யாரையாவது காதல் செய்யும் வயதில் இருந்தாலும் அந்த எதிர் தசையில் இருப்பவர்கள், அதாவது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அடக்க நினைப்பார்கள். கும்பராசி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த நேரம் அது போன்ற உங்களை வந்து சீண்டி சீண்டி விட்டுட்டு நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுறீங்களோ, நீங்கள் புத்திசாலியாக அமைதியாக இருந்துட்டீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். கோவப்பட்டுட்டீங்கன்னா அங்கே தான் ஏழரை சனியோட ஆட்டம் அதிகமாக வரும். அதனால் கோபம் வேண்டாம். கோபம் வராமல் இருக்கிறதுக்கு ஸ்ரீராம ஜெயம் என்று தினம் சொல்லி காலையிலும் எழுந்திருக்கும் போது சொல்றது, ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்வது, மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுவது, இந்த சனி தோஷம் குறையும். உங்களை அடக்க நினைக்கிறவங்க கிட்ட நீங்க ஒதுங்கி ரொம்ப, அதாவது வளைந்து கொடுக்க வேண்டாம். உங்களை அடங்கி போக சொல்லவில்லை, ஆனால் யோசித்து சிந்தித்து ஒதுங்கி போக சொல்கிறேன். அது ஒதுங்கி ஒதுங்கி போனாலே நிறைய பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகும். இந்த நேரம் வாகனங்களை மிக கவனமாக ஓட்ட வேண்டும். ஏ ஏழரை சனி என்னாலேயே பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன், நீதிமன்றம், காவல்துறை, அடுத்து வந்து அவமானங்கள், அசிங்கங்கள், பண நெருக்கடிகள் பிரச்சனையை அதிகமாக்கும். எப்படா அடுத்த மாதம் சமாளிப்போம், அது இப்பயே இப்படி இருக்குதுன்னா இன்னும் எதிர்காலத்தில் என்னென்ன பண்ண போகுதுன்னு ஒரு பயம் வரும். அந்த பயம் நீங்க லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். இறைவனை வழிபடுவதன் மூலமாகத்தான் கிரக தோஷங்களை நாம் குறைத்து கொள்ள முடியும். கிரகங்கள் தன் கடமையை தவறாமல் செய்து கொண்டிருக்கிறது. அதனால வந்து நம்ம சாமி கும்பிடுறதுனால ஓரளவுக்கு நூறு சதவீதம் பிரச்சனைகள் ஐம்பது சதவீதமாக குறைப்பார்கள். அதுதான் அந்த அதோட பலனை. அதனால கடவுளை வழிபடுங்க, பொறுமையா இருங்க, காலம் மாறும், உங்கள் வாழ்க்கையில் வெற்றி, சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி எல்லாமே வரும். அடுத்த கேள்வி அம்மா.
ஒரு பெண்ணே இருங்க சார், எனக்கு வந்து கும்பராசி புரட்டாதி நட்சத்திரங்க. எனக்கும் என்னுடைய மாமியாருக்கும் அடிக்கடி சண்டை வந்துட்டே இருக்குது. இது என்னன்னு சொல்லிட்டு யோசனை பண்ணி வீட்டில் வந்து எங்கள் மாமியார் கோயிலில் அர்ச்சனை பண்ணாங்க. அர்ச்சனை பண்ணும்போது தான் எங்கள் மாமியாருடைய ராசி தெரிஞ்சுது எனக்கு. அவங்க வந்து கடகராசி, நான் வந்து கும்பராசி. இதுலேருந்து பார்த்தா ஆறாம் இடமும் அதுலேருந்து பார்த்தா எட்டாம் இடமும் வருது. இப்போ தான் எனக்கு தெரியுதுங்க, ஆறு எட்டு கனெக்ஷனில் எங்கள் ரெண்டு பேருக்கு அடிக்கடி தகராறு வருது. இதை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ண முடியும்? கிரகங்கள் அதனுடைய வேலையை செய்யுதுங்க. நாங்கள் எப்படிங்க தனிஞ்சு போகிறதுன்னு தெரியல.
இப்போ இனிமேல் என்ன பண்ணணும்னா, கணவன் மனைவி பொருத்தம் பார்க்கும்போது கூட மாமியார் பொருத்தமும் பார்த்துடணும்னு நினைக்கிறேன்.
மாமியார்
அப்போ தான் அப்படிலாம் வாழ முடியாது. அதாவது வந்து ஒரே வீட்டில் எல்லா குழந்தைங்களும் பிறக்குங்க. புருஷன் பொண்டாட்டி ஒரு அப்பா அம்மா ஒரு ராசி இருக்கலாம், பிள்ளைகள் ஒரு ராசி இருக்கலாம், அக்கா தங்கச்சிங்க எப்படியும் பார்த்தீங்கன்னா அந்த பன்னிரெண்டு ராசிகள் சேர்ந்த கலவை நம்ம குடும்பத்துக்குள்ளேயே வந்துடும். அதனால் வந்து இந்த குழந்தை பிறந்தா நம்ம வந்து மாமியார்கிட்ட வந்து நீங்கள் வீம்பு பண்ணிங்கன்னா வீம்பு அவங்க வீம்பு. இப்போ நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு நேயர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. சம்பந்தி சம்பந்தியால் பிரச்சனை. சம்பந்தி வந்து பொண்ணு மாப்பிள்ளையும் கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். கல்யாணம் பண்ணி கொடுத்து ஒரு ஒரு வருஷம் கிட்ட நல்லபடியாக வாழ்ந்தாங்க, சந்தோஷமாக இருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு, அவங்க பிரிஞ்சிருக்காங்க. அது வரைக்கும் அந்த அவங்க அவங்க ஒன்றா இருக்கிற வரைக்கும் நாங்கள் நான் வந்து சம்மந்தி அண்ணன்னுவேன், அவங்க வந்து என்னம்மா தங்கச்சின்னுவாங்க, அந்த பக்கம் அண்ணின்னுவாங்க. ரொம்ப மரியாதையாக ரொம்ப இருந்தோம். இப்போ இப்போ திடீரென்று எங்கள் மேலேயே வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, நிம்மதி கட்டி விட்டது அப்படின்னுவாங்க. இந்த நேரம் கும்பராசி கும்பராசி வந்து அதாவது ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி, இதெல்லாம் அர்த்தாஷ்டம சனி, இதெல்லாம் ஏன் ஏன் வருதுன்னா மனிதனை வாழ்வதற்கு தகுதியாக்குவதற்காக சனீஸ்வர பகவான் இந்த நீட் எக்ஸாம் இல்லை, அது மாதிரி நீட் எக்ஸாம் தான் அந்த ஏழரை சனி. ஜென்ம சனியும் நீட் எக்ஸாமும் ஒரே ஒன்று தான். அதில் எவ்வளோ டஃப் இருக்கும், எவ்வளோ கஷ்டம் இருக்கும், அது மாதிரி பரிசோதனை பண்ணுவாங்க. அதுக்கு நம்மளை தயாராக பண்ணிக்கணும்னா அந்த இப்போ நமக்கு ஜென்ம சனி நடக்குது, நாம் சரியாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். இல்லாட்டி நம்மளை பிரச்சனை வந்து பிடிச்சிக்கும், ஏதாவது ஒரு சிக்கலை மாட்டிப்போம் அப்படின்ற ஒரு அச்ச உணர்வு மனதிற்குள் ஒரு புறம் ஒதுக்கி வைத்துக்கொண்டு சில ம கடவுளை வழிபட்டு நேர்மையாக நம்ம செஞ்சு வந்தால் நல்லது நடக்கும். அண்ணன் கேட்ட கேள்விக்கு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மாமியார்கிட்ட வந்து உட்காந்து பேசுங்க. உட்காந்து பேசி ஏன் இது மாதிரி வந்து நான் உங்கள் வீட்டு நான் வேறு வயிற்றுல பிறந்து உங்களுக்கு மருமகள் என்பவள் மகள், இன்னொரு மகள், நீங்கள் எனக்கு தாய்க்கு சமானம், நான் ஏதாவது தப்பு செஞ்சால் என்னை திருத்திக்க நான் பார்க்குறேன், எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு, அதாவது அது போன்ற வாய்ப்பு கொடுங்க, என்னை வந்து எதிரியாக்கி. ஏன்னா இப்போ இன்னொரு விஷயம் நடக்குது, இன்னைக்கு மாமியாருங்கெல்லாம் பயப்படக்கூடிய காலம் வந்துடுச்சு. அந்த காலம் வந்து மாமியார்கிட்ட மருமகள்கள் பயந்தாங்க. இன்னைக்கு வந்து கல்யாணம் ஆனவன்னைய இது யதார்த்தமாக இந்த வீடு பார்க்குறவங்க நிறைய பேருக்கு தெரியும். இன்னைக்கு வந்து எங்கே பையன் விட்டுட்டு போயிடுவானோ, எத்தனையோ பேர் விட்டுட்டு போய் போய் தனி குடுத்தனம் வாழ்கிறாங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க. அந்த தனி குடுத்தனம் வாழும் பொழுதும் பிரச்சனை என்னன்னா, நீ என்ன சொல்றது, நீ சொல்கிற வார்த்தை வந்து ஒரு வார்த்தை மனைவி கிட்ட கணவன் பேசுறதாக இருந்தாலும் கணவன்கிட்ட மனைவி பேசுறதா இருந்தாலும் இந்த வார்த்தை நம்ம பேச போகிறோம், இதில் வந்து அவருக்கு கோபம் வரக்கூடாது, என் மனைவிக்கு கோபம் வரக்கூடாது என்று யோசித்து பேசினால் அந்த வா அந்த வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும்.
ஒன்று பேசுகிறோன்னா கண்டிப்பாக சராசரி மனிதனுக்கு வந்து ஒரு வார்த்தை நமக்கு பிடிக்காத வார்த்தை நம்ம காதில் வந்து விழும் பொழுது அதற்கு எதிர்ப்பை எதிர்ப்பான ஒரு பதில் தான் அது வரும். அந்த பதில் மாறி மாறி பேசும்போது தான் பிரச்சனை வரும். நிறைய பேர்கள் விவாகரத்துக்கெல்லாம் போயிருக்காங்க. அதெல்லாம் போகாதீங்க. உட்காந்து பேசி நமக்கு ஏழரை சனி, இதுலேருந்து இந்த ஏழரை வருஷம் நாம் எப்படி முடிக்க போகிறோம், எப்படி இதுலேருந்து ஸ்கிப்பாகி வெளியே வர போகிறோம் அப்படின்றது யோசனை பண்ணால் நல்லது நடக்கும். வேலை வாய்ப்பு உண்டாக வேண்டும் என்றால் குரு தட்சிணாமூர்த்தி பகவானையும் லட்சுமி நரசிம்மர், லட்சுமி நரசிம்மர் ஏன் நான் அடிக்கடி சொல்றேன்னா, லட்சுமி என்றாலே செல்வம், தங்கம், தங்கம் பணத்தை கொடுக்கிறவங்க. நரசிம்மர் எதிர்ப்புகளை விளக்கக்கூடியவர், எதிரிகளை அழிக்கக்கூடியவர். அப்போ அந்த கடவுளை வழிபடும் பொழுது நமக்கு எதிரிகளும் எதிர்ப்பும் விலகும், செல்வமும் வரும். அதனால் லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்க, நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அடுத்த கேள்வி அண்ணா.
இப்போ ஒரு ராசி நேயர்களும் ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு ரத்தினங்கள் இருக்குது. அதே மாதிரி இந்த கும்பராசிக்கு நீல கலர்னு சொல்லுவாங்க. அது நீல கலர் சட்டையை போட்டால் கூட அது ஒரு எஃபெக்ட் இருக்குமா சார்? ஏன்னா நீங்கள் நீல கலர் சட்டை போட்டிருக்கீங்க, அதே மாதிரி கும்பராசிக்காரெல்லாம் இது மாதிரி போட்டாங்கன்னா உங்களுக்கு ஒரு எஃபெக்ட் நல்லா இருக்குமா?
இல்லை இல்லை, இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை, நான் வந்து நீலக்கிழமை, ஏ ஆ வெள்ளிக்கிழமை.
ஐயா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சார்.
எங்கள் வீட்டுக்காரம்மா என்ன கொடுக்குறாங்களோ அதை, ஆனால் அவங்களுக்கு பயபக்தியோடு இருக்கணும் இல்லையா, அதனால தான் போட்டு வந்தேன். அது இல்லை, அது நீல கலருக்கெல்லாம் வந்து சக்தி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஐயப்ப சாமிக்கு பார்த்தீங்கன்னா எல்லா ராசிக்காரங்களும் கருப்பு ட்ரெஸ்ஸு போடுறாங்க இல்லையா?
இல்லை, அது கருப்பு சாமி ஒரு தீட்டு தங்காது, அது போடுற அந்த கலரு
கருப்பு கருப்பு ட்ரெஸ்ஸு வந்து கருப்பு சாமிக்கெல்லாம் அது கிடையாது. அது தீட்டுக்கு தீட்டுக்கும் கருப்புக்கும் என்னங்க சம்மந்தம் இருக்குது?
தீட்டுக்காக அது போடுறதுங்க. இல்லை, அது ஐயப்பா தான் சொல்கிறாங்க, அந்த கருப்பு கலர் சட்டையை போட்டு வந்தோம்னா எதிர்க்க இருக்கிற பெண்மணிங்க இந்த மாதிரி ஆன பெண்மணிங்கெல்லாம் இப்போ அதை ஒதுங்கி போவாங்கன்னு சொல்லுவாங்க சார்.
ஆ அதெல்லாம் அதெல்லாம் அது அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. தீட்டுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. கருப்பு என்றது என்ன பார்த்தீங்கன்னா, ஐயப்பன் ஐயப்பனுக்கு வந்து என்னுடைய பக்தர்கள் அது இப்போ வந்து நிறைய வளர்ச்சி அடைந்து விட்டது நாடு. ஒரு முப்பது வருஷமா எப்படின்னா காடு தான் ஃபுல்லாகவே. அப்போ புலி சிங்கெல்லாம் நிறைய அவங்கள வந்து துன்புறுத்தும், இல்லை அடித்து காலி பண்ணிடும். என்னுடைய பக்தர்கள் உன்னை நாடி வரும் பொழுது அவர்களுக்கு எந்த இடையூறு செய்யக்கூடாது என்பதற்காக சனீஸ்வர பகவானிடம் சனி சனீஸ்வர பகவானிடம் ஐயப்பன் வாக்குறுதி வாங்கி கொண்டார். அதனால தான் கருப்பு நிற ட்ரெஸ்ஸு போடுறதுக்கு காரணமே அதுதான். சனியோட என்னுடைய பக்தர்கள் ட்ரெஸ்ஸு போட்டு வரதா கருப்பு ஆடை, உன்னுடைய நிறம் கருப்பு, காக்காவோட நிறம் கருப்பு, அந்த ட்ரெஸ்ஸை நான் போட்டு வர்றேன். அந்த அதுக்காக வந்து என்னுடைய பக்தர்களுக்கு எந்த இடைஞ்சலும் பண்ணாத. அதை சொல்லத்துக்கூட தான் வந்து இதுதான் தீட்டுக்கிட்டலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. தீட்டு என்னங்க தீட்டு? நம்ம அம்மா வயிற்றுல பிறக்கும்போது வெளியே வரும்போது தீட்டு தானேங்க. பிறக்கிறது ஒரு சுப சுப நிகழ்ச்சி அப்படி கொண்டாடுறோம், அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அது சுகாதாரமாக இருக்க வேண்டும். நோய் கிருமிகள் ஒரு வீட்டில் ஒரு பெண்ணு வந்து சமைஞ்சிருக்குன்னும் போது அந்த மாதம் மாதம் அவங்களுக்கு அந்த மாதவிடாய் ப்ராப்ளம் வரும்பொழுது அந்த அந்த கெட்ட உயிரணுக்களால் மற்றவர்களுக்கு பிரச்சனைகள், அதாவது நோய் நொடி, சில பேர்களுக்கு மாஸ்க் போட்டுக்கிறோம் இல்லையா, உடனே நோய் தாக்கிடும். எதுக்கு போடுறோம் மாஸ்க்கு? அதுதான் தீட்டு. அதை வந்து அந்த காலத்தில் நாசுக்கா வச்சுருந்தாங்க. அதனால் இறைவன் வந்து இறைவன் படைத்த குழந்தைங்க நம்ம எல்லாம், நம்மளை போய் எப்படி அவர் தீட்டுன்னு சொல்ல போறாரு? என்னுடைய தனிப்பட்ட கருத்து இது, வந்து பொது கருத்து ஏற்றுக்கணும்னு நான் சொல்லலை. இதுதான் நிஜமா, அதுதான் யதார்த்தமான உண்மை, அதுதான்.
இல்லை சார், இப்போது கும்பராசிக்காரங்க ப்ளூ கலர் சட்டையை போடலாமான்னு கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
கும்பராசிக்காரர்கள் வந்து நீலக்கல் அணியலாம், ஜாதிக்கல் நீளம் அணியலாம், நீலம் அணியலாம்.
ஆ, சட்டையை சொல்கிறேன்.
சட்டையை வந்து நீங்கள் எல்லா நேரமும் நீங்கள் நீலக்கல் நீல கலர் போடணும்னு அவசியம் கிடையாது. அதோட உங்களுக்கு இன்னொரு சூட்டபிள் கலர் சொல்கிறேன், மஞ்சள் ட்ரெஸ் உங்களுக்கு சூட்டபிள் ஆகும் கும்பராசிக்காரர்களுக்கு. ஏன்னா உங்கள் ராசிக்கு தனாதிபதி லாபாதிபதி, செல்வத்தை கொடுப்பவன், நல்ல குடும்பத்தை கொடுப்பவன் குரு பகவான். குருவோட நிறம் என்ன? மஞ்சள் வஸ்திரம் தான் போட்டிருப்பார். மஞ்சள் நிற ஆடைகளை அணிவது உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். லைட்டு லைட்டாக மஞ்சள்னா பச்சை, ரொம்ப டார்க்காக அடிக்கிற மஞ்சள் போட வேண்டாம். நீங்கள் லைட்டு லைட்டு மஞ்சள் யூஸ் பண்ணுறது. கும்பராசினியர்கள் புஷ்பராக ரத்தினத்தை அணிவதன் மூலமாக எதிர்ப்புகளையும் தடைகளையும் விலக்கிக் கொள்ளலாம் கும்பராசினியர்கள். கும்பராசினியர்களுக்கு இந்த கிரக அமைப்புகள், இப்போ இருக்க கிரக அமைப்புகள் கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இருக்கும். உங்களுக்கு நிச்சயமாக அடக்க நினைப்பாங்க. உங்களுக்கு தன்மான குறைவு, அவமானங்கள்லாம் வரக்கூட வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சாதுரியமாக அதிலிருந்து நீங்கள் எப்படி ஒதுங்கி ஒதுங்கி விலகி விடுகிறீர்களோ நீங்கள் நிம்மதியை வர வச்சுப்பீங்க. இல்லை ஒருத்தர் எதிர்க்கிறாங்கன்னு நம்ம எதிர்த்து பேசணும், எதிர்த்து பண்ணணும்னா கணவன் மனைவி பிரிவு வரும், ரூபா கொடுத்தவங்ககிட்ட சண்டை வரும், எல்லாமே வரும். இப்போ மாணவர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் புதன் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறார். மாணவர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு திருமணம் வாய்ப்புகளும் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். குரு தான் மறைஞ்சிருக்காரு, எப்படி திருமண வாய்ப்புலாம் வரும்னா, உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல தசை நடந்து நல்ல புத்தி நடந்தா, நான் நீங்கள் ஏன்னா நீங்கள் தாராபலம் பார்த்து தான் வந்து முகூர்த்த நாளே குறிக்க போகிறாங்க. அதனால் நீங்கள் திருமணமும் செய்யலாம். அதனால் இந்த நேரத்தில் திருமணம் செய்யணும்னா ஏழரை சனி ஏழு வருஷம் ஏழரை வருஷம் இருக்கும். இப்போ முப்பது வயசு ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ஏழரை வருஷம் போகணும்னா இன்னும் ஒரு முப்பத்தேழு வயசு மேலே தான் நடக்கும். அதனால் வந்து திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள்லாம் உருவாகும். வேலை வாய்ப்பு உருவாக குரு பகவானை வழிபடுங்கள். நிலம் வீடு பிரச்சனைகள் இருந்தால் அவை விலக செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அடுத்து எப்பொழுதும் வாழ்க்கையில் கஷ்டங்கள் துன்பங்கள் வராமல் இருக்க தன லாபாதிபதியான குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, உங்கள் ராசிக்கு அதிபதியான சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் தேங்காய் உடைச்சி தேங்காயில் சரிபாதியாக உடைச்சி அதில் எல்லை வந்து கொஞ்சம் துணியில் முடிச்சு போட்டு தீபம் ஏற்றி வழிபட்டு ஏழைகளுக்கு உணவு கொடுப்பது, ஏழை குழந்தைகளுக்கு பால் வாங்கி கொடுப்பது, இவையெல்லாம் தோஷ நிவர்த்திகள். உங்கள் முயற்சிகளை நேரடி, அதாவது எந்த ஒரு கவனமும் யார் வீட்டு பஞ்சாயத்திலும் தலைய விடாம, அடுத்தவங்க விஷயத்திலாம் தலையிடாம உங்களுடைய பாதை நேரடி நேரான பாதையில் சென்றால் சனீஸ்வர பகவான் நன்மைகளை செய்வார். மேலும் மேலும் செல்வம் சந்தோஷம், மகிழ்ச்சி அனைத்தையும் கொடுப்பார். ஆரோக்கியம் நீங்க, அதாவது ஆரோக்கியம் அதிகமாக இருந்தால், உங்கள் ஆரோக்கியம் பாதிப்புகள் அதிகமாக இருந்தால் ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனையும், தன்வந்திரி பெருமாளுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாகவும், முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை. ஏன்னா கும்பராசிக்கு வந்து ஜீவனஸ்தானாதிபதி முருகப்பெருமான், மூன்று கோடிய தைரிய ஸ்தானாதிபதியும் முருகப்பெருமான். தைரியமும் தொழிலும் சிறப்பாக நடக்க திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடுங்கள். வாழ்க்கையில் மேன்மை உண்டாகும். கும்பராசி ஜென்மசனி கவனம் இருப்பது நல்லது. உங்கள் அனைவருக்கும் வெற்றியே சந்தோஷம், மகிழ்ச்சி, நல்ல உடல் ஆரோக்கியம் ஆரோக்கியம் தீர்க்க ஆயுள் உண்டாக சனீஸ்வர பகவானை பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைத்து கும்பராசி நேயர்களுக்கும் சென்னை மயிலை கற்பகாம்பாள் அருட்கடாட்சம் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய வீடியோ வந்து நீங்கள் இது வரைக்கும் ஏறக்குறைய இருபத்தஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் நீங்கள் வந்து கொடுத்துருக்கீங்க. உங்கள் ஆதரவுக்கு நன்றி. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கொஸ்டினை கேளுங்க. முடிஞ்ச வரைக்கும் எனக்கு நேரம் இருக்கும்போது உங்களுடைய கம் எனக்கு இந்த கமெண்ட்ஸில் வரக்கூடிய கேள்விகளுக்கு பதிலை நான் சொல்கிறேன். எல்லோர் வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிம்மதியும் பொங்கட்டும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்து தெரிவிங்க. உங்களுக்காக பதிலளிக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். இருபத்தி ஐந்தாயிரம் சப்ஸ்கிரைபர்களை வரவழைத்த அனைத்து நேயர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி.